இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக இந்த போதைப் பொருள்ன்றது ரொம்ப பெரிய விவகாரமா இருக்கு. இந்த ஜாபர் சாதிக் ரொம்ப பெரிய விவகாரமா இருக்கு.
ஆமா ஆமா
இதை இப்ப பாஜக அரசு வந்து எந்த அளவுக்கு அதை கட்டுப்படுத்த, ஏன்னா இது தொடர்ந்து ரொம்ப பேசப்பட்டு வந்த விவகாரம்.
இல்ல நிச்சயமா இல்ல இல்ல இது போதை வந்து நிச்சயமா கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஏதோ குஜராத்ல பிடிபடலையா, அங்க பிடிபடலையா, இங்க பிடிபடலையா நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க. தமிழக மாணவர்கள் அப்படி பார்த்தா குஜராத்ல பிடிச்சாங்க, நீங்க பிடிச்சீங்களான்றதான் இது. அதனால போதைப் பொருள் இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும். ஒரு போதைப் பொருள் கடத்துபவரே அந்த கட்சியோட நிர்வாகியா இருந்து, கூட்டணி கட்சியோட அவரோட தம்பி கூட்டணி கட்சியோட நிர்வாகியா இருந்து எந்த அளவிற்கு நீங்கள் குலாவி இருக்கிறீர்கள் என்று மக்களுக்கு புரிகிறது. ஆக அந்த அரசியல் பின்புலம் தான் இன்னும் அதிகமாக போதைப் பொருள் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி தமிழகத்துல இப்ப இந்த CAA சட்டத்தை நாங்க கொண்டு வர விட மாட்டோம்னு சொல்றாங்க.
<laughs> அதாவது அதாவது அவர் வந்து CAA சட்டம் வந்து அவரால் முடியாது.
அதுக்கு நீங்க
இப்போ எனக்கு சிரிப்பா வருது. மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரே சொல்லிட்டாரு, உங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை. அப்ப நான் ஏன்ட வந்து அதுக்கு உரிமையே இல்லை, ஆனா நான் தடுக்க மாட்டேன்னா என்ன பண்றது? அதனால இதுல வந்து என்னன்னா, தேர்தல் அறிக்கையை பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து ஒரு அதிகாரத்தை கையில் எடுக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையா தான் தவிர மக்களுக்கு கொடுக்கறது தேர்தல் அறிக்கையா இருக்கல. இதுல எப்படின்னா ஒழிக்கும் தேர்தலா இருக்குது. நீட்டை ஒழிப்போம், CAA ஒழிப்போம், கவர்னரை ஒழிப்போம், எதையான ஆக்குங்க, எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டே இருந்தா என்ன பண்றது? அதனால இப்படி ஒழிக்கிறது மக்கள் மனதில் ஒலிக்காது. அதனால அண்ணன் ஸ்டாலின் கொஞ்சம் கவலைப்படதான் செய்யணுன்றது எனது கருத்து.
எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது மக்கள் தீர்க்கணும்?
நிச்சயமா பிரச்சனை இருக்குது. இப்ப எங்க வீட்டுல தண்ணி வந்து 3 அடிக்கு நின்னுது. தண்ணி வடிகிறதுக்கு 4 நாள் ஆச்சு. இது ஏதோ உடனே மழை அதிகமா வந்ததுன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. அப்படி இல்லை, இந்த டிரைனேஜ் கட்டமைப்பை அவங்க சரி செய்யல. இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் வந்து முதலமைச்சரா இருக்கலாம், இதுக்கு முன்னால் மேயரா இருந்தாரு. சிங்கார சென்னையை சிங்கப்பூர் சென்னையாக மாத்துவேன்னு சொன்னாரு, மாத்தல. ஆக இதையெல்லாம் மக்கள் என்று அதனால தான் சொன்னேன், நான் வேட்பாளரை அணுக போறது இல்ல, வாக்காளர்களை ஒருவரா அணுகி உங்களோட குரலை நான் பார்லிமெண்ட்ல ஒலிக்கேன்னு சொல்ல போறேன். அதனால மக்களோடு மக்களா பழகும் போது எனக்கு மிகப்பெரிய பலம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவரோட ஒவ்வொரு கூட்டமும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டங்களாக அமைந்தது. தம்பி அண்ணாமலையோட பாத யாத்திரை மிக பலம் வாய்ந்ததாக அமைந்தது. இது எல்லாம் எங்களுக்கு பலம் சேர்த்திருக்கிறது. இவ்வளவு தொண்டர்களோட உழைப்பும் இதுல இருக்கிறது. பூத் அளவுல நாங்க இப்ப பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறோம். அதனால நிச்சயமா வெற்றி பெறுவோம்.
உங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி நீங்க?
இப்ப ஆரம்பிச்சதுல இப்படிதான் இருக்கும்.
மலரும் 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 மலரும்.